மீனா, எப்பமா வந்த?
நான் இப்போதானே வந்தேன்.
சரிம்மா சரி. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இதோ வந்துட்டேங்க.
சின்ன பொண்ணு, இந்தம்மா இந்த மாதத்துக்கான சம்பளம். அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து ஊட்டி போகிறாங்க, 2 நாள் டூரு. நான் போகட்டுமா?
சரிங்க, போயிட்டு வாங்க.
அம்மா, என்னம்மா நடக்குதுங்க? அண்ணா எப்பயுமே சம்பளத்தை வாங்கி உனக்கிட்ட தானம்மா கொடுப்பாரு. இப்போ ரொம்ப நேராக எடுத்துன்னு போய் அன்னிக்கிட்ட கொடுக்குறாரு. அவர் பாட்டுக்கு பர்மிஷன் கேட்குறாரு. நான் போகிறதுக்கு வரத்துக்கு கூட அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? எதுவுமே உனக்கிட்டலாம் சொல்ல மாட்டாரா? நீ போய் கேளுமா. நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமான்னு சொல்லி நீ போய் கேளுமா. நீ ஏம்மா உக்காந்துக்கிற? எழுந்து போய் கேளுமா. ஏதோ நம்ம பெத்தோம் வளர்த்தோம், ஏதோ வேலை வெட்டிக்கு போனோம், இது வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்தான் செஞ்சான். இதுக்கு மேலே நம்ம வயசு முடிஞ்சிருச்சு மீனா. இதுக்கு மேலே அவங்களுடைய லைஃப் தான். அவங்க சம்பாரித்து புள்ளைங்க குட்டிங்களுக்கு சேர்த்து வைக்கணும், பண்ணணும், அதெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட நம்ம போய் குறுக்கால நம்ம நின்னோம்னா வச்சுக்கோவே, அதுதான் வீட்டில் சண்டை வரக்கூடிய காரணமே அதான் ஆயிரும். சரியா மீனா? அதெல்லாம் ஒரு லிமிட் தான். இப்போ எப்படி பிறந்த குழந்தைக்கு 1.5 வருஷம் வரைக்கும் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறுத்திடுறல்ல, அதுக்கப்புறம் இதுக்கு மேலே சாப்பாடு ஊட்டினா தேதிக்குவான்னு சொல்கிறாள், அதே மாதிரி தான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா பார்த்துப்போம், அதுக்கப்புறம் கல்யாணம் முன்னாடி பொண்டாட்டி தான் பார்த்துக்கணும். சரியா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கோ மீனா. இது மாதிரி புரிஞ்சிக்கினா வீட்டில் எந்த வீட்லேயும் இது மாதிரி சண்டை வராது. அதை விட்டு போட்டு நான் இவளை நீ அவளைன்னு சொன்னால் வீட்டில் சண்டை தாம்மா வரும். சரியா? இப்போ என்ன வேணாம். ஏண்டி இவ்வளோ பேச்சு பேசுகிறல்ல, நீனும் தானே இருக்க, உன் மாமியாவும் தான் இருக்குது. நேராக உன் மாமியா கிட்ட பணத்தை எடுத்துன்னு போய் கொடுத்தா நீ அமைதியாக இருப்பியா? சொல்லு பார்க்கலாம். அது எப்படி நான் இருக்கும்போது எப்படி எங்கள் மாமியா கிட்ட பணத்தை கொடுத்துருவேன்? அதெல்லாம் முடியாதும்மா. ஏன் மீனா எதுக்குடி இப்போ எந்திரிச்சிட்ட? உக்காரு. அம்மா மறந்தே போயிட்டேம்மா. எங்கள் மாமியா கிளைய வேறு உக்காந்துருந்துச்சி. எங்கள் வீட்டுக்காரர் வேறு சம்பளம் வாங்கிட்டு வருவார். எடுத்துன்னு போய் நேராக நான் இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட பணத்தை நீட்டினாலும் நீட்டிடுவாருமா. நான் போயிட்டு வரேன் அண்ணி, போயிட்டு வரேன் நீ.
சரி நாத்து.
சரிம்மா, போயிட்டு வரேன். இதெல்லாம் திறந்தாத ஜென்மம். சின்ன பொண்ணு காப்பி கொடுமா.
அத்தை எடுத்துட்டு வர இருங்க அத்தை.